நாகர்கோவில் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங்காகவே ரீச் ஆகிட்டோம். முளகுமூடு அப்படின்ற இடத்துல லூனா பீனா ரெஸ்டாரண்ட் அப்படி அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா தனியாகவே ரூம் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூமில் இருக்காங்க, நான் இந்த ரூமில் இருக்கேன். காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு காஃபியை குடிச்சிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் வந்து கொஞ்சம் கெஸ்ட்டு வீடு இருக்குது, அவங்களுக்குலாம் கொஞ்சம் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. காலையிலேயே வண்டி எடுத்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். கஸ்டமரை பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வீட்டில் இறக்கி விட்டு நான் ஒரு வண்டியை வந்து ஓரமாக ரோட்டு ஓரமாக நிப்பாட்டிருந்தேன். அந்த இடமே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா கேரளா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பக்கம் தான். அந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே இருக்குது. நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு வந்து இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். முளகுமூடு அப்படின்ற இடத்துல தான் நான் இன்றைக்கி இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளைமேட் பாருங்கள், எவ்வளோ தென்னை மரம், பலா மரம் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான மரங்கள்லாம் இங்கே இருக்குது. காலையிலே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு டிஃபன் சாப்பிட்லான்ட்டு போயிட்டோம். ஒரு மூணு இட்லி கறி தொக்கு கொடுத்தாங்க. அதனால் முட்டை கறின்னு சொல்லியிருந்தாங்க.